தின காற்று செய்திகள்.
சமீப காலமாக ஆளுகின்ற திமுக கட்சியினுடைய அமைச்சர்கள் பெண்களை இழிவுபடுத்தி பேசுவதிலே போட்டி போட்டு வருகிறார்கள். அதிலும் பொன்முடி பெண்களை ஆபாச வார்த்தைகளால் சித்தரிப்பதும் மதங்களை கேலி செய்வதும் கேவலப்படுத்துவதும், குறிப்பாக பெண்களை எவ்வளவு இழிவுபடுத்தி பேச முடியுமோ அவ்வளவு இழிவுபடுத்தி பேசுகின்ற பணியை அதை ஒரு அரசு நிகழ்ச்சி போல ஓசி பஸ் உனக்கெல்லாம் ஓசி பஸ் என்று பொன்முடி ஏற்கனவே பேசியிருக்கிறார். தன் பேர பிள்ளைகளுக்கு பேத்திகளுக்கு நிகரான பெண்களோடு பொன்முடி குத்தாட்டம் போடுகின்ற காட்சியெல்லாம் டான்ஸ் ஆடுகின்ற போர்வையிலே குத்தாட்டம் போடுகிறார். அது கலாச்சார ஆட்டம் அல்ல, கலாச்சார சீரழிவுடைய தொடக்கம். ஆக திமுகவுடைய பேச்சாளர்கள் பேசுவதைப் போல அமைச்சர்கள் பேசுகிறார்கள். திமுகவுடைய தலைமை கழக பேச்சாளர்கள் இப்படித்தான் கீழ்த்தரமாக பேசுவார்கள். யாரையாவது வையவன் சொன்னால் அவர் குடும்பத்து பெண்களை வைவார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் என்றைக்கும் பெண்களை இழிவுபடுத்தி எந்த இடத்திலும் பேசியதாக வரலாறு உண்டு? அப்படி பேசி அண்ணா திமுகவிலே தொடர முடியுமா? அமைச்சராக இருக்க முடியுமா? அந்த இடத்திலே புரட்சி அம்மா இருந்தால் சிறைச்சாலை தள்ளிவிட்டிருப்பார். இன்றைக்கு பொன்முடி பாதுகாக்கப்படுகிறார். எல்லா சமூக ஆர்வலர்களும் கண்டனம் தெரிவித்து விட்டார்கள். ஊடகவியல் அத்தனை பேரும் கண்டனம் தெரிவித்து விட்டார்கள். முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் வளர்த்துக் கொண்டிருக்கின்ற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே பெரியோர்களே, மாரியப்பன், சிவகாசி விருதுநகர் ஒன்றிய குழு முன்னாள் துணை சேர்மன் முத்துலட்சுமி, போக்குவரத்து துறை மண்டல செயலர் அண்ணன் குருச்சந்திரன், எம்ஜிஆர். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். வாய் கொழுப்படுத்து பேசி வரும். வாய் கொழுப்படுத்து பேசி வரும் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தலைமுடியினும் கீழான,
தலைமுடியினும் கீழான, தலைமுடியினும் கீழான தருதலைக்கு பெயர் போன பொன்முடியா, பொன்முடியா,
தலைமுடியினும் கீழான, தருதலைக்கு பெயர் போன, பொன்முடியா, பொன்முடியா, நெஞ்சு பொறுக்குதில்லையே.
வந்தால் கிடைக்கும் சவுக்கடி, வந்தால் கிடைக்கும் சவுக்கடி.
வந்து கிடைக்கும் சவுக்கடி, இனிமேல் திமுகவுக்கு என்றும் சவுக்கடி,
இனிமேல் திமுகவுக்கு என்றும் சவுக்கடி.
இனிமேல் ஸ்டாலினே, மக்கள் நலன் கருதி, பொன்முடியை, அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கு, அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கு.
ஸ்டாலினே, மக்கள் நலன் கருதி பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கு,
தவிர இன்னைக்கு திமுக கட்சியிலே ஒரு சிலர் புழுங்கி கொண்டிருக்கிறார்கள், ஏன் இப்படி கேவலப்படுத்துகிறார்கள் என்று. பெண்களை இழிவுபடுத்தி பெண்களுக்கு ஏதாவது உதவி செய்வதால் செஞ்சுட்டு அவர்களை அசிங்கப்படுத்துவதுதான் திமுக கட்சியினுடைய ஆட்சியுடைய கலாச்சாரம் இருக்கிறது. அதை கண்டித்து தான் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம். முதலமைச்சர் கண்ட்ரோல்ல எந்த அமைச்சரும் கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் எந்த அமைச்சரும் கிடையாது. திமுக கட்சியே இன்னைக்கு அவர் கட்டுப்பாட்டில் இருக்கான்னு சந்தேகமா இருக்கு. தான் தோண்டித்தனமா சட்டமன்றத்தில் மட்டும் யாரும் பதில் சொல்லல. அமைச்சர்களுக்குள்ளேயே ஈகோ, கட்சிக்குள் திமுக கட்சிக்குள்ளேயே பூகம்பம். அதனாலதான் வந்து பெண்களை எல்லாம் கேவலமா பேசுறாங்க. இதை தடுக்கின்ற இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். பொன்முடியை கைது செய்திருக்க வேண்டும். அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி இருக்க வேண்டும். அதைத்தான் விருதுநகர் மாவட்ட அதிமுக இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் செய்கிறது. நீட் தேர்வு சம்பந்தமாக உச்சநீதிமன்றத்தினுடைய முடிவுக்கு பின்புதான் அதிமுக நிலைப்பாடு அமைதியாகிறது. அதிமுக நீட் வரப்படாத என்பதிலே கடுமையாக போராடிய இயக்கம். சுப்ரீம் கோர்ட்டில் சென்று அன்றைக்கு சட்டம் இயற்றதற்கு காரணமாக இருந்த கட்சி காங்கிரஸ், துணை போன கட்சி திமுக. அது சொன்னதை போல நீங்கள் 99ல கூட்டி பிஜேபியோட கூட்டு வச்சு 5 ஆண்டுகள் மந்திரியா இருந்தீங்க. ஒரு வருஷம் முரசொலி மாறன் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் போது அவர் வந்து நடமாட முடியாத நேரத்தில் கூட மந்திரி பதவியை தொடர்ந்தார், லாக்கால அமைச்சரை தொடர்ந்தார். அப்பெல்லாம் சலுகைகளை அணிவித்த திமுகவுக்கு பிஜேபி கூட்டணி இனிச்சது. இன்னைக்கு அதிமுக பிஜேபி கூட்டு வச்ச உடனேயும் மக்கள் மத்தியில ஒரு பிரளயம் ஏற்படுத்தி தெரிஞ்ச உடனே பதறாங்க. எதுக்கு நீங்க பதறீங்க? ஏன் பதறீங்க? ஏன் உதறீங்க? கையக்கால சட்டமன்றத்தில் ஏன் உதறீங்க? வெளியே ஏன் உதறீங்க? எங்களுடைய பொதுச் செயலாளரை சந்திக்கின்ற திறமை திமுக தலைவருக்கு இருக்குன்னு தெரியும் பட்சத்தில் நீங்க தைரியமா உங்க கூட்டணியை வச்சு சட்டமன்றத்தில் சந்திங்களே. நான் எங்க கூட்டணியை வளப்படுத்தக்கூடிய வல்லமை எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடி உண்டு. அதை கேட்கக்கூடிய தகுதி உங்களுக்கு என்ன இருக்கு? திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் யாரும் சூழ்நிலை கைதியாக அங்கு இருக்கிறார்கள் ஒழிய எல்லோரும் மனம் வெதும்பித்தான் இருக்கிறார்கள். எந்த நேரத்திலும் திமுக கூட்டணி உடையும் அபாயம் இருக்கிறது.